இருபதாம் நூற்றாண்டு கவிஞர்களில் காவிய கவிஞன் என்கிற பெயர் என்கிற புகழ் தமிழொலிக்குத்தான் பொருந்தும். கண்ணன் பாட்டு காவியமே இல்லை. இந்த இலக்கண வடிவத்தில் பார்த்தாலும் அந்த காவியம் இல்லை. பாரதியாரும் பாரதிதாசனும் சற்றே தோற்று போன இடம் காவியம்.
நம்ம ஏல நகைகளை மீட்டெடுக்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகமான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய கவிஞர் கோ கலியமூர்த்தி அவர்கள் திருச்சி துப்பாக்கி தொழிற்சாலை என்று சொல்லக்கூடிய படைக்கல தொழிற்சாலையில் ஒரு தொழிலாளியாக இருந்து விருப்ப ஓய்வு பெற்று இப்போது இலக்கிய பணி ஆற்றிக் கொண்டிருப்பவர். அவர் கவிதை பேசுகிறார், கவிதை எழுதுகிறார் என்பதை தாண்டி அவர் தன்னுடைய உழைப்பின் மூலம் ஈட்டிய அந்த செல்வத்தை தமிழொலிக்காக கொடுத்தார் என்பது ஆச்சரியமான செய்தி என்று சொல்லி, அது சொல் ஒன்று செயல் ஒன்று என்று இல்லாமல் சொல்லும் செயலுமாக இருக்கக்கூடிய ஐயா கலியமூர்த்தி அவர்கள் தமிழ் ஒளியை பற்றி நமக்கு அறியாத செய்திகளை தருவதற்காக அன்போடு அழைக்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். angusam அறக்கட்டளை சார்பாக நடைபெறுகிற இந்த யாவரும் கேளீர் என்கிற மிகச்சிறப்பான நிகழ்ச்சியில மறக்கப்பட்ட மகாகவிஞன், நம் மண்ணின் இன்னொரு பாவேந்தன் தமிழ் மொழி பற்றி பேச கிடைத்திருக்கிற வாய்ப்பு ஒரு மிகப்பெரிய நற்பேறு என்றுதான் நான் மகிழ்கிறேன். இந்த நாள் என் வாழ்வில் மிக முக்கியமான நாள். தமிழ் மொழியை பற்றி பேசும் போதெல்லாம், நினைக்கும் போதெல்லாம் எனக்குள் ஊற்றெடுக்கிற நெகிழ்ச்சி, அது துயரத்தினுடைய நிழல்கள் நடனமாடக்கூடிய ஒரு உணர்வு. ஏனென்று சொன்னால், தமிழ் நவீனத்துவத்தினுடைய பிதாமகனாக தமிழ் நிலத்திலே மலர்ந்த நவயுக கவிஞன் இருபதாம் நூற்றாண்டின் மகாகவி பாரதி நம் அத்தனை பேருக்கும் தெரியும். பாரதியினுடைய சீடனாக தன்னுடைய ஆரம்ப கால வாழ்வை தொடங்கினாலும் கூட பாரதியின் மரணத்துக்கு பிறகு பின்னாளில் பெரியாரியவாதியாக மாறி திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய கவிஞனாக மாறி பாவேந்தனாக தமிழ் நிலமெங்கும் சுரண்டடித்த சூறாவளி இன்னொரு மகாகவி பாரதிதாசன். அதன் அத்தனை பேருக்கும் தெரியும். அவர்கள் இருவருக்கும் கிடைத்திருக்கிற அங்கீகாரங்கள், அவர்கள் இருவருக்கும் தமிழர்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் கிடைத்திருக்கிற அங்கீகாரம் மட்டுமல்ல, அரசு அரசு சாரா நிறுவனங்கள் மூலம் கிடைத்திருக்கிற அங்கீகாரங்கள், பல்கலைக்கழகங்களிலே பெயர்கள், பாடத்திட்டங்களிலே பாட புத்தகங்களிலே கவிதைகள், திரைப்படங்களிலே அவர்களுடைய கவிதைகள், திரைப்படமாக அவர்களுடைய வாழ்க்கை, இப்படி அவர்களுக்கு கிடைத்திருக்கிற அங்கீகாரம் ஒரு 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 விதமான ஏற்பு மனநிலை தமிழ் நிலத்தினுடைய எழுத படிக்க தெரிந்த எல்லோருடைய இதயங்களிலும் குலோச்சுகிற மனிதர்களாக உருவங்களாக அவர்களை மாற்றி இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு கொஞ்சம் கூட சளைக்காத, அவர்களோடு கொஞ்சம் கூட குறைத்து மதிப்பிட முடியாத ஒரு மகத்தான ஆளுமையாக வாழ்ந்து மறைந்த தமிழ் ஒளிக்கு இப்படி எதுவுமே கிடைக்கல, இப்படி எதுவுமே கிடைக்கவில்லை. நாற்பது ஐயா சொன்னது போல நாற்பது வயதில் மறைந்த அந்த மகா கவிஞன், அவனுடைய எல்லைகள் சற்றே பெரியவை. பாரதியை விடவும் பாரதிதாசனை விடவும் கூட அவனுடைய எல்லைகள் சற்றே பெரியவை. நான் அவனை பற்றி பேசுகிறேன் என்பதற்காக சொல்லவில்லை. உண்மையில் காவிய கவிஞன் என்கிற பெயர் தமிழ் ஒளிக்குத்தான் பொருந்தும். இருபதாம் நூற்றாண்டு கவிஞர்களில் காவிய கவிஞன் என்கிற பெயர் என்கிற புகழ் தமிழ் ஒளிக்குத்தான் பொருந்தும். உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் எல்லாம் அறிந்தவர்கள். பாரதியாரும் பாரதிதாசனும் சற்றே தோற்று போன இடம் காவியம், சற்றே தோற்று போன இடம். பாரதியினுடைய காவியங்கள் என்று சொல்லி நாம் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இது மூன்றையும் குறிப்பிடுவோம். குயில் பாட்டு சின்னஞ்சிறு காவியம், பாஞ்சாலி சபதம் சற்றே காவியம் போன்ற ஒரு வடிவத்துக்கு வந்தது. கண்ணன் பாட்டு காவியமே இல்லை, இந்த இலக்கண வடிவத்தில் பார்த்தாலும் அந்த காவியம் இல்லை, அது ஒரு விதமான முயற்சி. இப்படி பாரதி தோற்று போன இடம் காவியம். பாரதி ஒரு காவிய கர்த்தா என்று சொல்ல முடியாது. மிகப்பெரிய கவிதைகளை எழுதியிருக்கிறான், மிகப்பெரிய அபாரமான ஆற்றல் அவனிடம் இருந்தது. ஆனால் காவியம் என்கிற பகுதியில் அவன் தோற்று போனவன். பாரதிதாசனுக்கு அதே தான் நிகழ்ந்தது. பாண்டியன் பரிசு என்கிற அந்த காவியத்தை விட்டால் பாரதிதாசனுக்கு பெயர் சொல்லக்கூடிய காவியம் இல்லை. அவருடைய புகழ்பெற்ற பொது உடைமை கவிதைகள், திராவிடம் சார்ந்த கவிதைகள், முழக்க கவிதைகள், அவருடைய ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் காவியம் என்கிற வடிவத்திலே பாண்டியன் பரிசு ஒன்றுதான் அவருடைய பெயர் சொல்லும் காவியம். அதுவும் கூட ஒப்பீட்டளவில் பாஞ்சாலி சபதம் போன்ற ஒரு காவியம் தான். அது ஒரு உண்மை. நீங்கள் எல்லாம் தமிழ் படித்தவர்கள், என்னை விட அதிகமாக படித்தவர்கள், உங்களுக்கு தெரியும். ஆனால் கிட்டத்தட்ட பத்து காவியங்கள் அதே காலகட்டத்தில் அவர்களுக்கு பின்னால் கிட்டத்தட்ட அவர்களை பின்தொடர்ந்து வருகிற ஒரு நிழலாக வந்த தமிழ் ஒளி கிட்டத்தட்ட பத்து காவியங்கள். மாதவி காவியம், வீராயி காவியம், மேதின ரோஜா, கோசல குமரி, இப்படி அப்படியே ஆயிரம் பக்கத்துக்கு காவியங்கள் மட்டுமே எழுதியவர். காவியங்கள் ஒவ்வொன்றும் மணிமணியா இருக்கும். ஒரு காவியத்துக்கான அத்தனை இலக்கணங்களும் அத்தனை இலக்கிய செழுமைகளும் காலகட்டத்தை உள்வாங்கிய அந்த விகசிப்புகளும் மிக்க அபாரமான காவியங்கள் தான். அந்த காவியங்களுக்கு அவன் தேர்ந்தெடுத்த பொருண்மைகளே ரொம்ப அபாரமா இருக்கும். அந்த கோசல குமரி என்கிற அந்த காவியம் அது நான் படித்திருக்கிறேன். என்னுடைய பதினெட்டு பத்தொன்பது வயதுல நான் தீவிர வாசகனாக வாசக பரப்பில் நுழையும் போது எல்லோரும் படிக்கிற காலம் தான். ராகுல சாங்கிருத்தியாயனுடைய அந்த வால்கா முதல் கங்கை வரை என்கிற அந்த புத்தகம் நம்ம எல்லாம் நம்முடைய இளைஞர்களாக இருந்த எல்லோரையும் ஈர்க்கிற ஒரு புத்தகமாக இருந்தது. இன்றைக்கு வரை இன்றைக்கு வரை தமிழ் நிலத்தில் அறுபது எழுபது பதிப்புகள் கண்ட ஒரு அபாரமான புத்தகம் அந்த புத்தகம். அந்த புத்தகத்திலே ஒரு கதை உண்டு. அந்த புத்தகத்திலே ஒரு கதை உண்டு. அந்த கதையை மையமாக வைத்துதான் அந்த கோசல குமரி எழுதுகிறான். அது ஒரு காதல் கதை. அது ஒரு காதல் கதை. வட இந்திய நிலப்பகுதியில அந்த முதன் முதலில் புத்த மதத்தை சேர்ந்து வடமொழி இலக்கண புத்தகத்தை உருவாக்கியவன், வடமொழியிலே முதல் நாடகத்தை எழுதியவன் என்கிற ஒரு கவிஞனுடைய அவனுடைய கிரேக்க பின்னணி கொண்ட காதலினுடைய கதை அது. அஸ்வகோஷ் என்கிற அந்த மகத்தான மனிதன். அஸ்வகோஷ் தான் வடமொழியிலே முதலில் நாடகம் எழுதியவன். ஊர்வசி வியோகம் என்கிற அந்த நாடகம் அவன் எழுதிய நாடகம். பின்னால் வடமொழிக்கு இலக்கண நூலை எழுதியவனாகவே அவன் தான் இருக்கான். நம்முடைய தொல்காப்பியர் போல, அகத்தியரை போல, கிமுல கிமுல அப்படி ஒரு ஆள். அவன் கிரேக்க பின்னணி கொண்ட கிரேக்க வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறான். அவர்கள் இருவரும் நீச்சல் போட்டியிலே கலந்து கொண்டு காதலிக்கிறார்கள். இப்படி அந்த கதை ஒரு அழகான கதை. அந்த அவ அவளுடைய அழகு, அவளுடைய திறமை, அவளுடைய அறிவு, அவள் இவன் மீது வைத்திருக்கிற காதல் இவனை எழுது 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 என தூண்டும். அப்படியே அந்த காதல் வந்து இவனை மிகப்பெரிய கவிஞனாக, மிகப்பெரிய அறிஞனாக மாற்றும். அப்படி ஆகிற ஒரு மனிதன் ஒரு கட்டத்துல அவன் என்ன பண்ணுவான்னா, நம்மை எழுத வைக்கிற நம்முடைய அழகு இவனை எழுத வைக்கிறது. பின்னால் நமக்கு வயதாகி நரை திரை விழுந்து நாமும் கிழவியாகி இந்த அழகு போன பிறகு இவனுக்கு அந்த ஆற்றல் போய்விடுமோ என்கிற அச்சம் அவளுக்கு வந்த பிறகு அவள் என்ன செய்கிறாள்? எந்த சரயு நதிக்கரையிலே அவர்கள் சந்தித்தார்களோ அந்த சரயு நதியிலே குதித்து தற்கொலை செய்து மாண்டு போகிறாள். அதற்கு பிறகு அவருடைய மரணத்தை, இழப்பை, வலியை தாங்க முடியாமல் அந்த கவிஞன் அழுது புலம்பி அப்படியே அவனும் தற்கொலை செய்துக்கிறான் முடிவுக்கெல்லாம் வந்து அதிலிருந்து காப்பாற்றப்பட்டு பின்னால் அந்த காலகட்டத்திலே மேலோங்கி வருகிற பௌத்த மதத்திலே துறவியாக மாறி பின்னால் அவருடைய நினைவுகளை எல்லாம் காவியங்களாக மாற்றுகிறான், நாடகங்களாக மாற்றுகிறான். இப்படி ஒரு கதை. அந்த கதை அது ஒரு சின்ன கதையாகத்தான் அந்த பகுதியில இருக்கும். அந்த கதையை எடுத்துக்கொண்டுதான் கோசல குமரி என்று இவன் காவியமாக மாற்றினான். ஏன் எனக்கு தோணும், ஏன் கோசல குமரியை எழுத வேண்டும், காவியமாக்க வேண்டும் என்று தமிழ் ஒலிக்கு தோன்றியது? ஏன்? எவ்வளவோ இருக்கிறது, ஏன் கோசல குமரியை காவியமாக்கினான் என்று எனக்கு தோன்றும் போது எனக்கு கிடைத்த பதில், அவனுடைய வாழ்க்கையும் படிக்கும் போது எனக்கு கிடைத்த பதில், கிட்டத்தட்ட அவனும் இன்னொரு அஸ்வகோஷாக இருந்தான். காதலால் கைவிடப்பட்ட மனிதனாக, காதலினுடைய துயரங்களால் அதற்கு பிறகு தனிமையினுடைய நிழல்கள் சூழ்ந்த ஒரு மனிதனாக, அதை கவித்துவத்துக்கு மடைமாற்றுகிற ஒரு மனிதனாக, காதல் தோல்வியை, காதல் துயரத்தை, தனி நபர்களுக்கு ஏற்படக்கூடிய அகச்சிக்கல்களை, அதனால் ஏற்படக்கூடிய அந்த அளவு கடந்த அபரிமிதமான அந்த ஆற்றலை கவிதையிலே, இலக்கியத்திலே, அரசியலிலே, சமூகத்திலே செலுத்தி வேறொரு தளத்துக்கு நகரக்கூடிய ஒரு மனிதனாக அவனும் இருந்தான். அதனால்தான் அவன் அசோகோஷை எழுதினான், அசோகோஷனுடைய கதை எழுதினான் என்று நான் புரிந்து கொண்டேன். நான் புரிந்து கொண்டேன் பின்னால். அபாரமான காவியங்கள். அந்த காவிய கவிஞன் என்கிற பெயரே நம்முடைய எதிரா இருபதாம் நூற்றாண்டுல தமிழ் மொழிக்குத்தான் பொருந்தும். அவனுக்கு ரெண்டு பேர் அடைமொழிகள். ஒன்று பொது உடைமை கவிஞன், இன்னொன்று காவிய கவிஞன். பத்து காவியங்களை எழுதியதால் காவிய கவிஞன். அவனோடு ஒப்பிடத்தகுந்த காவியங்களை அந்த காலத்தில் அதுக்கு பிறகும் கூட யாருமே எழுதிவிடவில்லை.